மன ரீதியான உணர்வுகளான கோபம், ஆசை, பேராசை போன்றவை தன்னை மட்டும் பாதிக்காமல் பிறரையும் சமுதாயத்தையும் பாதித்த பாதிப்பதாலே அதன் விளைவுகளை சமாளிக்க முடியாமல் பல்வேறு கட்டங்களை, அதாவது தியானம் போன்றவை மூலம் கட்டுப்படுத்த முயல்வது தவறா? இல்ல இப்ப அதனால வந்து உங்களுக்கு தியானத்து மூலமா அதெல்லாம் கட்டுப்பட்டதுன்னா பரவாயில்ல, கட்டுப்படாம இருந்தா என்ன பண்றதுங்கிறதான் கேள்வி. இப்ப அதே நேரத்துல என்னன்னா நீங்க எல்லாத்தையுமே பிறரோட செய்யும் பொழுது அதை நீங்க நிதானமா செயல்படணும். உங்களை நீங்களே என்ன பண்றதுங்கிறதா, உங்களுக்கு நீங்களே வந்து உங்களுக்கு நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்க அடுத்தவங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது தர்ம நியாயங்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது எல்லாமே உண்டு. உங்களுக்கு எமோஷன் வருதுங்கிறதுக்காக எமோஷன்லாம் அப்படியே கொட்டிட முடியாது. அப்ப அங்க வந்து எதை செய்யணுமோ அதை செய்யணும், செய்ய வேண்டாத செய்ய வேண்டியதில்லை. இப்ப நமக்கு வந்து இப்ப உதாரணமா நம்ம வந்து இங்க ஒரு வெளியூருக்கு போறோம். வெளியூருக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு கண்ணாடி ஜாடி வாங்கிட்டோம். கண்ணாடி ஜாடி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு டீப்பாயில வச்சிருக்கோம். நல்ல ஒரு தலைவர் வந்து கண்ணாடி ஜாடி வீடு டீப்பாயில வச்சோம்னா டீப்பாய் ரொம்ப அழகா இருக்கு, ஹாலே ரொம்ப அழகா இருக்கு. உங்க குழந்தை ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தை இழுத்து போட்டு உடைச்சிருது. அதை பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு கோபம் வந்துடும். கோபத்தை அந்த குழந்தைய ஒரு அடி அடிச்சிடுறீங்க. இப்ப நீங்க வந்து கோபப்படக்கூடிய உணர்ச்சி அப்படியே கையில எடுத்து அடிச்சிடுறீங்க. கோபம் வருது, உடனே செயலா மாறிடும். இப்ப இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம், உங்க வீட்டுக்கு உங்க நெருங்கிய உறவினர் ஒருத்தர் இதே மாதிரி மூணு வயசு நாலு வயசு குழந்தையோட வராங்க. இப்ப அந்த குழந்தையும் இதே மாதிரி கீழே இழுத்து போட்டு உடைச்சிருது. உடைச்சு போட்டு பயந்து அப்படி நின்றுட்டு இருக்கு. அதை பார்த்தோம்னா உங்களை அறியாமலே கோபம் வரும். ஆனா நீங்க உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய அடிப்பீங்களா? ஏன் அடிக்கிறது இல்லை? ஏன்னா கோபம் அப்படியே செயலா மாறுதுன்னு சொன்னா உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய நீங்க அடிச்சிடறோம். ஆனா கோபம் அப்படியே செயலா மாறாது. எல்லாத்துக்கும் இடையில நம்முடைய அறிவு வந்து இடையில இருக்குது. அப்ப அறிவை பயன்படுத்தி நம்ம ஒரு நிதானத்தை நம்ம செயல்படுத்தலாம். இது நம்ம குழந்தைய மேல சொன்னா கோபத்தை நமக்கு காட்டக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. நம்ம உடனே நம்ம கோபத்தை கையில எடுத்துக்கிறோம், அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறோம். இப்ப அடுத்த குழந்தையை பொறுத்த அளவு என்னன்னா நமக்கு இதே வந்து இந்த கோபத்தை அது நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்ணும்போது அந்த கோபம் நம்மளுக்கு போயிடுது. நாம என்ன பண்ணி அந்த கோபம் குழந்தைய வந்து சமாதானப்படுத்தலாம், கேட்கக்கூடாதுப்பா உடஞ்சா பரவாயில்ல என்ன ஒண்ணு வாங்கிடலாம்னு அந்த குழந்தையை சமாதானப்படுத்துற அளவுக்கு கூட நமக்கு வந்துடும். அதனால எல்லா எமோஷனுமே வந்து அப்படியே செயலா மாறாது. அதனால அந்த நமக்கு அடுத்த பிறகு இது பண்ணும்போதோ உலகியல் சம்பந்தமாகவோ நம்ம ஒரு நிதானத்தை கடைபிடிச்சு அறிவை பயன்படுத்தி நம்ம எதை செய்யணுமோ அதை செய்யணும்.